இன்று ஒரு தெய்வ ரகசிய நாள்னு நினச்சிக்கிறேங்க. எப்படின்னா, இன்றைக்கி நைட்டு 3:30 மணியிலேருந்து பௌர்ணமி ஆரம்பிக்குது. இந்த பௌர்ணமி நம்மளுக்கு ஒரு முக்கியமான பௌர்ணமி. நாளைக்கு திங்கக்கிழமை இரவு 11:30லேருந்து 1:30 மணி வரை எவ்வளவு நேரம் மாடியில் எந்த இடத்துலையாவது நீங்கள் எந்த மாடியில் இருந்தாலும் சரி, தரையில் இருந்தாலும் சரி, முழு பௌர்ணமி வெளிச்சத்தை எந்த அளவுக்கு உங்கள் உடம்புல படுற அளவுக்கு நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த பௌர்ணமியினுடைய முழு ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். எப்படின்னா, என்னடா அப்படி சொல்கிறேன்னு நினச்சிக்கிறாதீங்க. நீங்கள் சித்தர்கள் மாதிரி என்ன செய்கிறீங்க, வெறும் கோமணத்தை மட்டும் கட்டிக்கிறீங்க. முடிஞ்சால் வாசனை பொருள்கள், அதாவது காதி கிராஃப்டில், அதாவது ஒரிஜினல் சந்தனம் உங்களால் வாங்க முடிஞ்சுன்னா சந்தனம், ஜவ்வாது, இந்த மாதிரி பொருள்களை வந்து உங்கள் உடம்புல பன்னீரை கலந்து உங்கள் உடம்புல பூசிக்கிறீங்க. பூசிக்கிட்டு நீங்கள் எந்த மந்திரம் சொன்னாலும் சரி சொல்லலைனாலும் சரி, கரெக்டாக 11:30 to 1:30 வரைக்கும் எவ்வளவு நேரம் நீங்கள் அந்த பௌர்ணமி வெளிச்சத்தை நீங்கள் உள்வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு அந்த ஈசன் எல்லாம் பாருங்கள். இது வந்து இந்த ஆவணி மாதம் யாருக்குரியது? சூரிய பகவானுக்குரியது. அதனால் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விசேஷமாக கொண்டாடுவாங்க. ஆவணி ஞாயிற்றுக்கிழமைக்கு விரதம் இருப்பாங்க. அப்போ என்னை பொறுத்தவரை இந்த ஆவணி மாதம் சித்தனாக மாறுறதுக்கு, மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கறதுக்கு, வரம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கார் பௌர்ணமி வெளிச்சத்தின் மூலியமா. அந்த பௌர்ணமி வெளிச்சத்தை நம்மளுடைய Tamilan Pava சேனல்கள் யார் யார் பார்க்குறாங்களோ அவங்க நாளைக்கு நல்லா புரிஞ்சுக்கிறீங்க, நாளைக்கு 11:30 to 1:30 வரைக்கும் நீங்கள் எந்த மந்திரமும் சொல்ல தேவையில்லை. இல்லை மந்திரம் நான் சொல்கிறேன் அப்படின்னா ஓம் நம சிவாயா, இதுக்கு மிஞ்சினது இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. சரியா? அந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் உச்சாரணம் பண்ணி நீங்கள் அதாவது உங்களுடைய கண் நல்லா புரிஞ்சுக்கிறீங்க, அதே தேவ ரகசியம். உங்களுடைய கண் வந்து அந்த பௌர்ணமி வெளிச்சத்திலே இருக்கணும். அந்த பௌர்ணமி வெளிச்சம் எந்த அளவுக்கு உங்கள் கண்ணுக்குள்ளே இறங்கி உங்கள் உடம்புக்குள்ளே வருதோ அந்த அளவுக்கு தெய்வ ஆற்றலை பூராத்தையும் கொண்டு வரும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.